ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை காலையில் டிஃபனுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ கூட நீங்கள் இதை வந்துட்டு ரெடி ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் டைமில் கூட இதை பேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் ஒரு ஹெல்த்தி ரெசிபியும் கூட. உங்ககிட்ட வந்துட்டு கோதுமை மாவு இருந்தால் போதும். அதில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு வெரைட்டியான ஒரு ரெசிபியை நீங்கள் வந்துட்டு செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்துட்டு இது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியாகவே இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நல்லா பிணைஞ்சிட்டு, எப்போவுமே சப்பாத்திக்கு நீங்கள் எப்படி பிணைவீங்களோ அந்த மாதிரி பிணைஞ்சிட்டு என்ன பண்ணணும்னா சின்ன சின்ன பால்ஸாக வந்துட்டு அதை ரெடி பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த சைஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா பெரிய சைஸாக எடுத்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு அதை வந்து மெலீஸாக திரட்டும் போது அது ரொம்ப பெருசாயிரும். ஸோ இந்த சைஸ்க்கு நீங்கள் எடுக்கும்போது அதை மெலீஸாக திரட்டும் போது வந்து ஓரளவுக்கு ஒரு பெரிய சைஸ்க்கு வரும். இதை வந்துட்டு நல்லா காஞ்ச மாவில் டிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக திரட்டிக்கணும். இதோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே அதை மெலிசாக திரட்டுறதுல தான். ஏன்னா நீங்கள் மெலிசாக திரட்டினா தான் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு நல்லா உள்ள வரைக்கும் வெந்து வரும். அதனால நல்லா இந்த காஞ்ச மாவு மேலே தூவி தூவி திரட்டினீங்கனாலே போதும், நல்லா அழகாக பெரிய சைஸில் நீங்கள் இதை மெலிசாக திரட்டிக்கலாம். பாருங்கள், நான் நல்லா மெலிசாக திரட்டிட்டேன். இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா நான் வந்து கொஞ்சமாக வந்துட்டு டொமேட்டோ சாஸ் வந்துட்டு இதில் ஆட் பண்ணுறேன். அப்போ அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மேலாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு ஒரு ஃபில்லிங் ஆட் பண்ணுறோம். நான் பார்த்தீங்கன்னா துருவின கேரட், அதுக்கப்புறமா துருவின பீட்ரூட்டை இதுக்கு மேலே தூவுறேன். நீங்கள் வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எதை வேணாலுமே ஆட் பண்ணலாம். முட்டையை வறுத்து ஆட் பண்ணலாம், அதுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணலாம், கேப்சிகம், ஆனியன், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் ஆட் பண்ணலாம். நான் வந்துட்டு என்னோட பையனுக்கு பண்ணுறதுனால அவனுக்கு இந்த கேரட் அதுக்கப்புறமா வந்துட்டு பீட்ரூட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து இதுக்குள்ளார பச்சையாகவே வந்துட்டு துருவி நான் ஆட் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு இதை இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதை ரெண்டையுமே நான் இதை வந்துட்டு துருவினதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா மேலாக வச்சுட்டு ஃபோல்ட் பண்ணிக்கணும். இதில் நம்ம சாஸ் சேர்த்திருக்கிறனால நல்லா அழகாக அது வந்து ஒட்டிரும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு குட்டி பிளேட்டில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அந்த முட்டையில் கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தலை, கொஞ்சமாக பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சப்பாத்தியை இதில் வந்துட்டு இந்த மாதிரி டிப் பண்ணிக்கலாம். இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி போட்டு டிப் பண்ணிவிட்டு நம்ம எப்படி சப்பாத்தியை சுடுவோமோ அதே மாதிரி தான், பட் லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் அதிகமாக ஊற்றி ஊற்றிட்டு நம்ம இதை சுட்டு எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். நீங்கள் வந்துட்டு மற்ற ரெசிபியெல்லாம் பூரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு அதிகமான எண்ணெயில் நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுப்போம். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெயில் இதை செய்யும்போது இது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக மாறிடும். இப்போ இதில் போட்டுட்டு நம்ம லோ ஃப்ளேமில் ரெண்டு பக்கமே நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிங்க அப்படின்னா கருகிரும். நம்ம பார்த்தீங்கன்னா அதை நல்லா மெலீஸாக திரட்டி ஃபோல்ட் பண்ணியிருக்கிறனால நல்லா அது புஸ்ஸுன்னு உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி உப்பி வந்தாலே நம்ம உள்ளே சேர்த்திருக்கிற அந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஸ்டஃப்பாக இருந்தாலும் அது நல்லா வந்து வெந்துடும். ஸோ சப்பாத்தியும் உள்ளேருந்தும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வெந்துடும். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரெசிபி ரெடிங்க. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.